உத்தரப்பிரதேசத்தில் சட்டவிரோதமாக மதமாற்ற தடை சட்டம் 2021 கீழ் பைபிளின் நகல்களை விநியோகிப்பது, குழந்தைகளை கல்வி கற்க ஊக்குவிப்பது, வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம் என்று கிராம மக்களுக்கு அறிவுறுத்துவது ஆகியவை மதமாற்றத்திற்கான தந்திரம் இல்லை என்று அலகாபாத் உயர்நீதிமன்றம் சமீபத்தில் கூறியது. ஜனவரி 24 அன்று அம்பேத்கர் நகர் மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாட்டாளரின் புகாரின் பேரில் காவல்துறையால் FIR பதிவு செய்யப்பட்டதை தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் SC/ST சமூகத்தை சேர்ந்த மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றியதாக கூறப்பட்டது. எனவே தனி நீதிபதி ஷமீம் அகமது தாழ்த்தப்பட்ட ஜாதி மற்றும் பட்டியலிடப்பட்ட பழங்குடி சமூகத்தினரிடையே வசீகரத்தின் மூலம் மதமாற்றத்தை மேற்கொண்டதாக கூறப்படும் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட இருவருக்கும் ஜாமீன் வழங்கினர். நல்ல போதனைகளை வழங்குதல், பரிசுத்த பைபிள் புத்தகங்களை விநியோகித்தல், குழந்தைகளை கல்வி கற்க ஊக்குவித்தல், கிராம மக்கள் கூட்டத்தை ஏற்பாடு செய்தல், கிராம மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் என்றும் கிராம மக்களுக்கு அறிவுறுத்துதல் போன்றவற்றையும் மேல்முறையீடு செய்பவர்களின் வாதத்தில் வலுவாக உள்ளது. மதுவை குடிப்பது கவர்ச்சியை ஏற்படுத்தாது என்றும் நீதிமன்றம் கூறியிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் சட்டம் 2021 சட்டத்தின் கீழ் பாதிக்கப்பட்ட நபர் அல்லது அவரது குடும்பத்தினர் மட்டுமே குற்றங்களுக்காக FIR பதிவு செய்யலாம் என்றும் நீதிபதி ஷமீம் அகமது தீர்ப்பளித்துள்ளார். இந்த சட்டம் கிறிஸ்தவ மக்களிடையே வரவேற்கத்தக்கதாக உள்ளது.